ஹலோ காய்ஸ், சிக்கன் கிரேவி பண்ணுறேன். சிக்கன் தொக்கு மாதிரி லைட்டாக கிரேவியாக. இப்போ தான் வந்து இது வந்து ஆனியன், கார்லிக்கு, ஜிஞ்சர், இது க்ரீன் சில்லி, டொமாட்டர் எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் வதக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக டொமாட்டர் போடுறேன். ஸோ அது எல்லாம் வந்து அதில் சிக்கன் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன். ஏலக்காய், கிராம்பு, மிளகு, பட்டை இலை அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பிரியாணி இலைலாம் போட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனியன் போட்டு, ஆனியனு ஒரு ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி ப்ரௌன் கலர் ஆன பிறகு கொஞ்சமாக தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டேன். ஸோ அதுவும் வாங்க பிறகு இப்போ இந்த சிக்கன் போடுறேன். ஸோ சிக்கன் போட்டு அதோடு வந்து சிக்கனையும் வந்து அதோடு போட்டு கிண்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பரட்டு மூணு பரட்டு பரட்ட வேண்டியது. பரட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு தான் வந்து சால்ட்டு போடுவேன், உப்பு. அதுக்கப்புறம் வந்து மசாலா போடுவேன். மசாலா வந்து இந்த சால்ட்டு, பெப்பரு, மஞ்சப்பொடி, அப்புறம் வந்துட்டு சிக்கன் மசாலா, கறி மசாலா. கறி மசாலானா கரம் மசாலா மாதிரி இருக்கும், மிக்ஸ் பவுட்ரு வரும். ஸோ அந்த மசாலா, அப்புறம் சிக்கன் பவுட்ரு, அவ்வளோதான். வேறு ஒன்றும் ரொம்ப மசாலாலாம் போடுறதில்ல. நிறைய மசாலா சேர்த்தோம்னா டைஜன் ஆகாது சாப்பிட்டோம்னாக்கா. ஸோ அதுக்காண்டி வந்து இங்க் பவுட்ரு போட்டிருக்கேன், பெருங்காய பவுட்ரும் போட்டிருக்கேன், சால்ட்டும் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து இந்த இதான் மசாலா, எல்லா மசாலாவும் போட்டு ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு இந்த மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான். சில்லி பவுட்ரு மட்டும் போடலை, ஏன்னா இந்த மசாலே வந்து நிறையா ஸ்பைசி இருக்கும். ஸோ அதனால் சில்லி பவுட்ரு போடலை. சில்லி பவுட்ரும் போட்டோம்னா ரொம்ப ஸ்பைசி ஆயிரும். ஸோ ரொம்ப ஸ்பைசி சாப்பிட்றது அவ்வளோ நல்லதில்லை. ஸோ அதனால் ஏன்னா ஏற்கனவே க்ரீன் சில்லி போட்டிருக்கேன், அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால ஸோ அது சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த chicken powder, chicken masala, garam masala, அந்த மிக்ஸ் பவுட்ரு, அப்புறம் இந்த பெப்பரு, இந்த மஞ்சள் பொடி, இதில் எல்லாத்துமே ஸோ கொஞ்சம் ஸ்பைசி இருக்கும். ஸோ அதனால் ஸ்பைசி கம்மி பண்ணுறதுக்காண்டி காரத்தை மிளகாப்பொடி போட்டோம்னா ரொம்ப காரமாகிடும். அதனால் வந்து கம்மி பண்ணியிருக்கேன், காரம் கம்மியாக இருக்கணும் அப்படின்றனால. கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். ஆனால் இதில் வந்து வீடியோவில் வந்து எப்படி உங்களுக்கு க்ளியராக தெரியும்னு தெரியலை. ஏன்னா ஒவ்வொரு ஃபுட்டும் இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து ரொம்ப கிட்ட பக்கத்தில் வச்சு எடுக்கும்போது இதில் வந்து அந்த ஹீட்டு, சூடு ஆவி வரும்போது அந்த ஆவி வந்து வரதுனால வந்து வீடியோவில் வந்து அந்த கலர் வந்து க்ளியராக தெரிய மாட்டேங்குது. அந்த சிக்கன் கலர் வந்து அந்த சூடு ஆவினால் வந்து மங்கலாக தெரியுது கேமராவில் வீடியோ. அதனால் வந்து இந்த சிக்கன் எந்த ஐட்டமும் வந்து அந்த ஆவி வரும்போது, சூடாக வரும்போது எடுக்கிறோமோ அந்த ஆவி வந்து கிளியர் இல்லாமல் மறைச்சிருது அந்த இதை வந்து கலரை வந்து. ஸோ கலர் கிளியர் இல்லாமல் இருக்குது. இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம், கொஞ்சமாக தேங்காய், ஃப்ரெஷ் தேங்காய். ஸோ அது கொஞ்சமாக. அதுக்கப்புறம் ஒரு ஆனியன், ஜிஞ்சர், கார்லிக்கு, சாரி வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை போட்டிருக்கேன் அரைக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் இதுலேயும் கொஞ்சம் வந்து இந்த சீரகம், சோம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் இதுலேயும் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிருப்பேன். இதெல்லாம் சேர்த்து இதில் வந்து அரைக்கும்போது கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சேன், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் கிரேவி மாதிரி நல்லா தொக்கு கிரேவி கெட்டியாக வரும். ஸோ அதனால் வந்து அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது வேணும்னா தேங்காய் சில பேர் விரும்புவாங்க, சில பேர் விரும்ப மாட்டாங்க. தேங்காய் விரும்புகிறவங்க வந்து சாப்பிட விரும்புகிறவங்க வந்து ஸோ எல்லாத்துலேயும் தேங்காய் சேர்க்கலாம். சிக்கனாக இருக்கட்டும், ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், இது மீன் குழம்பா இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயும் தேங்காய் ஆட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் எப்படி லைக் பண்ணுறீங்களோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்க வேண்டியதான். எனக்கு வந்து ஸோ இது மாதிரி நான் பண்ணுறது வந்து தேங்காய் எல்லா ஃபுட்லேயும் வந்து மேக்ஸிமம் வந்து தேங்காய் சேர்ப்பேன், அது நல்லதுன்றக்காக. ஓகே கேஸ், பாய்.